ஆடிப்பூர திருநாள் சிறப்பு பாடல். வளையல்களால்பண்ணிடுவோம்அம்பிகையே உனக்கு அலங்காரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாள் ஆடிப்பூரம். வளையல்களால்பண்ணிடுவோம்அம்பிகையே உனக்கு அலங்காரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாள் ஆடிப்பூரம். முளை கொட்டிய பயிர்களை படைத்துச் செய்வோம் உபசாரம். முளை கொட்டிய பயிர்களை படைத்துச் செய்வோம் உபசாரம். முதல்வியே உன் உதவியினால் இடர்களெல்லாம் ஓடும் நெடுந்தூரம். முதல்வியே உன் உதவியினால் இடர்களெல்லாம் ஓடும் நெடுந்தூரம். வளையல்களால்பண்ணிடுவோம்அம்பிகையே உனக்கு அலங்காரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாள் ஆடிப்பூரம். மழலை செல்வம் தந்து மகிழ்வாக்குவாய், மனமிரங்கி எமையன்புடன் நோக்குவாய். மழலை செல்வம் தந்து மகிழ்வாக்குவாய், மனமிரங்கி எமை அன்புடன் நோக்குவாய். குழப்பங்களை நொடிப்பொழுதில் போக்குவாய், குழப்பங்களை நொடிப்பொழுதில் போக்குவாய். குதூகலம் தனையும் வாழ்வில் தேக்குவாய், நீ குதூகலம் தனையும் வாழ்வில் தேக்குவாய். மழலை செல்வம் தந்து மகிழ்வாக்குவாய், மனமிரங்கி எமையன்புடன் நோக்குவாய். குழப்பங்களை நொடிப்பொழுதில் போக்குவாய், குதூகலம் தனையும் வாழ்வில் தேக்குவாய், குதூகலம் தனையும் வாழ்வில் தேக்குவாய். வளையல்களால்பண்ணிடுவோம்அம்பிகையே உனக்கு அலங்காரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாளாடிப்பூரம். முளை கொட்டிய பயிர்களை படைத்துச் செய்வோம் உபசாரம். முதல்வியே உன் உதவியினால் இடர்களெல்லாம் ஓடும் நெடுந்தூரம். முதல்வியே உன் உதவியினால் இடர்களெல்லாம் ஓடும் நெடுந்தூரம். அழகு வண்ண வளையல் மாலை சூட்டி எல்லோரும் அதிசயிக்கும் வகையில் எழில் காட்டி, அழகு வண்ண வளையல் மாலை சூட்டி, எல்லோரும் அதிசயிக்கும் வகையில் எழில் காட்டி, கழல்தனிலே நிழல் தந்தின்பம் கூட்டி, உன் கழல்தனிலே நிழல் தந்து இன்பம் கூட்டி, காத்திடுவாய் எமக்கமுதம் ஊட்டி, காத்திடுவாய் எமக்கமுதம் ஊட்டி. அழகு வண்ண வளையல் மாலை சூட்டி, அதிசயிக்கும் வகையில் எழில் காட்டி, கழல்தனிலே நிழல் தந்தின்பம் கூட்டி, காத்திடுவாய் எமக்கமுதம் ஊட்டி, நீ காத்திடுவாய் எமக்கமுதம் ஊட்டி. வளையல்களால் செய்திடுவோம் அம்பிகையே உனக்கு அலங்காரம். வளையல்களால் செய்திடுவோம் அம்பிகையே உனக்கு அலங்காரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாளாடி பூரம். இந்த வைபவம் கோலாகலமாய் நிகழ்ந்திடும் திருநாளாடி பூரம். முளை கொட்டிய பயிர்களை படைத்துச் செய்வோம் உபசாரம். முளை கொட்டிய பயிர்களை படைத்துச் செய்வோம் உபசாரம். முதல்வியே உன் உதவியினால் இடர்களெல்லாம் ஓடும் நெடுந்தூரம். நன்றி, வணக்கம்.